அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி சர்க்கரைவள்ளி கிழங்கு எப்படி வேக வைக்கிறதுங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அரை கிலோ சர்க்கரைவள்ளி கிழங்கு எடுத்திருக்கேன். அதை க நல்லா கழுவிட்டு கட் பண்ணி எடுத்திருக்கேன். குக்கரில் தான் கிழங்கு வேக வைக்க போகிறேன். குக்கரில் ஒரு ஒன்றரை டம்ளர் தண்ணி சேர்த்து ஒரு கலவடி வச்சு ஒரு தட்டு வச்சிடலாம். அதில் கட் பண்ணி வச்சுருக்கிற கிழங்கை எடுத்து வச்சிடலாம். மூடி போட்டு ஒரு மூணு விசில் வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். மூணு விசில்லையே கிழங்கு நல்லா வெந்துடும். மூணு விசில் வந்துடுச்சு. அடுப்பை நான் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ திறந்து பார்க்கலாம். கிழங்கு நல்லாவே வெந்து வந்திருக்கு. நான் ஒரு கத்தியால் நான் அதை குத்தி பார்க்குறேன். நல்லா வெந்திருக்கு பார்த்தீங்களா? நான் தோலை உரித்து எடுத்து வச்சுருக்கிறேன். நல்லா சாஃப்டாக இருக்குது. நீங்களும் இதேமாரி குக்கரில் வேக வச்சு பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.